நியூஸ் ஆஃப் மன்னாரின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழி விசாரணை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு அறிக்கை. மே 9 தாக்குதல் சட்டமா அதிபரின் ஆலோசனையை நாடிய குற்றப்புலனாய்வு திணைக்களம். வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைத்துள்ளார். பாகிஸ்தான் அரசியல் பேரணியில் தற்கொலை தாக்குதல், பலர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தளத்தில் நடைபெற்று வருகின்ற விசாரணை குறித்து விரிவான அறிக்கையை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இந்த அறிக்கை விசாரணையின் முன்னேற்றங்கள் மற்றும் எதிர்கொள்ளும் சவால்களை எடுத்துக் காட்டுகின்றது. அத்துடன் நீதி அமைச்சர், காவல்துறை மா அதிபர், பாதுகாப்பு அமைச்சர், ராணுவ தளபதி, உயர்கல்வி அமைச்சர் மற்றும் நிதி அமைச்சர் ஆகியோருக்கு 16 பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் 3 மற்றும் 4 திகதிகளில் நடத்தப்பட்ட உண்மை கண்டறியும் பணியில் ஆணைக்குழு புதைகுழி தளம், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தடயவியல் மருத்துவத்துறை, காணாமல் போனோர் அலுவலகம், நீதவான்கள், தடயவியல் நிபுணர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்திப்புகளை நடத்தியது. அறிக்கையிடல் காலப்பகுதியில் 200க்கும் மேற்பட்ட மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. முதற்கட்ட கண்டுபிடிப்புகளின்படி 90க்கும் அதிகமான உடல்கள் நீதிக்கு புறம்பான கொலைகளை குறிக்கும் வகையில் புதைக்கப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் அறிக்கை நிபுணத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தில் உள்ள முக்கிய இடைவெளிகளை அடையாளம் காட்டியுள்ளது. போதுமான தடயவியல், மானுடவியல் மற்றும் தொல்பொருள் நிபுணர்கள் இல்லாதது, மேற்பட்ட கார்பன் டேட்டிங் முறைகளுக்கான வரையறுக்கப்பட்ட அணுகல் மற்றும் மரபணு பகுப்பாய்வில் உள்ள சவால்கள் ஆகியவை இதில் அடங்கும். மேலும் நிதியுதவியின் தாமதங்கள், சட்ட அமுலாக்க அதிகாரிகளால் ஏற்படும் மிரட்டல்கள், பொறுப்புக்கூறல் மற்றும் ஊடக சுதந்திரம் குறித்தும் ஆணைக்குழு கவலை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு சில முக்கியமான பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. மனித புதைகுழி விசாரணைகளுக்கான நிலையான செயற்பாட்டு நடைமுறையை உருவாக்குதல், மேம்பட்ட தடயவியல் தொழில்நுட்பம் மற்றும் வெளிநாட்டு நிபுணத்துவத்தை பெறுதல், காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு மரபணு வங்கிகளை நிறுவுதல், அரசு அதிகாரிகளால் ஏற்படும் கடுமையான குற்றங்களை விசாரித்து வழக்கு தொடரப்படுவதற்கான ஒரு சுயாதீன அலுவலகத்தை உருவாக்குதல், சட்ட அமுலாக்க அதிகாரிகள் சாட்சியங்கள் அல்லது ஊடக பணியாளர்களை அச்சுறுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்பதையும் உறுதி செய்தல், விசாரணையை திறம்பட முடித்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதியை உறுதிப்படுத்த ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் அவசர தேவையையும் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. கடந்த 2022 மே 9ஆம் தேதியன்று காலிமுகத்திடல் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தமது விசாரணைகளை நிறைவு செய்துள்ளது. இந்த வழக்கில் சந்தேக நபர்கள் மீது எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகள் குறித்து CID சட்டமா அதிபரின் ஆலோசனைகளை நாடியுள்ளது.
இந்த வழக்கின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ, மிலான் ஜெயதிலக்க மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 37 பேர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது CID அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணைகள் முடிவடைந்து அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். எனினும் சட்டமா அதிபரின் ஆலோசனை இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் கூறினர். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கை விரைந்து விசாரிக்குமாறு சட்டமா அதிபருக்கு நீதவான் பவித்ரா சஞ்சீவினி பத்திரன உத்தரவிட்டுள்ளார். வழக்கு விசாரணை அடுத்த ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வடக்கு தெங்கு முக்கோண திட்டத்தின் கீழ் வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகு பழைநகரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் செவ்வாய்க்கிழமை காலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாப பெருந்தோட்ட நிறுவனம் ஆகியவற்றுக்கு இடையே கூட்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகின்றது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளை வடக்கு தெங்கு முக்கோணமாக அபிவிருத்தி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன் கீழ் 2025ஆம் ஆண்டுக்குள் வடமாகாணத்தில் 16,000 ஏக்கர் தேங்காய் பயிரிட எதிர்பார்க்கப்படுகின்றது. 2025 முதல் 2027 வரையிலான 3 ஆண்டுகளில் இதுவரை 40,000 ஏக்கராக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி விதை தேங்காய் மரக்கன்றையும் நட்டு உற்பத்தி அலகை திறந்து வைத்தார். பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கே. இளங்குமரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் மற்றும் தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். சீனாவில் நடக்க இருந்த 23வது ஆசிய கெட்டா ஜூனியர் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க இருந்த 31 இலங்கைய கராத்தே வீரர்கள் விசா கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியுள்ளனர். இலங்கை கராத்தே கூட்டமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த வீரர்கள் பெரும்பாலும் பாடசாலை மாணவர்கள் 1.5 மாத பயிற்சிக்கு பிறகு போட்டிக்கு செல்வதற்காக கட்டுநாயகா விமான நிலையத்திற்கு வந்தனர். போட்டி வெள்ளிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரை சீனாவின் ஷாகுவனில் நடைபெற உள்ளது. விமான கட்டணம், ஹோட்டல் தங்குமிடம் மற்றும் சீனாவின் போக்குவரத்து செலவுகள் என ஒரு வீரருக்கு 5,80,000 ரூபாய் செலவிடப்பட்டிருந்தது. ஆனால் விமானம் புறப்படுவதற்கு 3 மணி நேரம் முன்பதாக விமான நிலையத்துக்கு வந்த போதும் விசாக்களுடன் கராத்தே கூட்டமைப்பின் எந்த அதிகாரிகளும் வரவில்லை. இதனால் வீரர்கள் பிற்பகல் 3 மணி வரை காத்திருந்து இறுதியில் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியுள்ளனர். பல வீரர்கள் தங்களது பெற்றோர்கள் விவசாய நிலங்களை அடகு வைத்து கடன் வாங்கியும் இந்த போட்டிக்கு பணம் வழங்கியதாக கண்ணீருடன் தெரிவித்துள்ளனர்.
பாகிஸ்தானின் பலஸ்தீன் மாகாணத்தில் ஒரு அரசியல் பேரணியில் நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் குறித்து பலுசிஸ்தான் போலீஸ் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. பலுச் தலைவர் அதாவுல்லா மெங்காலி நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த பேரணி முடிந்து மக்கள் கலைந்து செல்ல தயாரான போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மக்கள் கூடியிருந்த பகுதியில் திடீரென்று குண்டு வெடித்துள்ளது. 25 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் 30 பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் பாலுச் தலைவரின் மகன் அக்தார் மெங்கல் பாதுகாப்பாக தப்பியுள்ளார். இதேவேளை வடமேற்கு பாகிஸ்தானின் ஒரு துணை ராணுவ தளபதி மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 6 பாதுகாப்பு வீரர்கள் மற்றும் 6 பயங்கரவாதிகள் உட்பட மொத்தமாக 12 பேர் கொல்லப்பட்டதாக அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர்.